sellum pathaiyil நிறைவாய் செய்ய வேண்டிய செயல்கள் நிறைய இருக்க குறைகள் பற்றி சிந்திக்காதே. தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்றி நிற்பது அழகானது. வெற்றி உன்னை எல்லோருக்கும் அறிமுகம் செய்யும், தோல்வி எல்லோரையும் உனக்கு அறிமுகம் செய்யும். இன் சொல்லை விட இழி சொல்லே உன்னை வேறு பிரிக்கும். எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் மட்டும் கவனமாயிரு. காண்பது காணல் நீர் என்று தெரிந்த பின் கண்ணீர் எதற்கு? எதுவாயினும் கடந்து செல். சிலர் உன்னோடு இணைவர், சிலர் உன்னை விட்டு பிரிவர். இரண்டையும் ஏற்றுக்கொள்ளாதே. இப்பிரபஞ்சத்தில் வெம்மையும் குளிரும் ஒவ்வொரு பக்கத்தில் அல்ல, ஒரே பக்கத்தில் இருக்கும். துவக்கம், தொடர்ச்சி, முடிவு உன்னிடம். நினைவில் நிறுத்து, நீ நிகரற்றவன். தப்பித்தது போதும், வாழ ஆரம்பி. எந்நிலையிலும் உன்னிலை இழக்காதே. ஒவ்வொரு நொடியும் கண்காணிக்கப்படுகின்றாய். உறக்கமும் இரக்கமும் அதிகமானால் இப்புவியிலிருந்து நீ வேறறுக்கப்படுவாய். யாரை எதிர்பார்க்கின்றாய்? எதை தேடிக்கொண்டிருக்கின்றாய்? இங்கே நீரின் தாகத்தை நெருப்பு அறியாது. நீரில் நீந்துவதற்கு ஏணிகள் எதற்கு? பிரபஞ்சத்தில் எல்லோர் நிலைக்கும் அவரவரே பொறுப்பு. இதில் நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? எல்லோரையும் பாவம் பார்த்தால் பரிதாபமாகும் உன் வாழ்வு. இழந்ததெல்லாம் அனுபவம், இருப்பவையெல்லாம் அடித்தளம். எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வாழ முடியும் என்று ஆழமாய் நம்பிக்கொண்டிருப்பதாலே மண்புழு இனம் இன்னும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.